அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக மலரான பிரம்ம கமலத்தை நம்ம எப்படி வீட்டு தோட்டத்தில் வளர்த்து பராமரிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அறிவியல் பெயர் சான்சுவரியா ஒப்பலேட்டான்றது இதனோட அறிவியல் பெயர். இது இமயமலை பகுதிகளில் தான் காணப்படுது அதிக அளவில். குறிப்பாக உத்தரகாண்ட், சிக்கிம், திபெத், நேபாளம், பூட்டான் போன்ற பகுதிகளில் 3000 முதல் 4500 மீட்டர் உயரத்தில் வளருது. இது கடுமையான குளிர் மற்றும் மலைப்பாங்கான சூழலில் நல்லா தழைத்து வளரக்கூடியது. நிஷா கந்தின்னும் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அஸ்ஸாம் மாநிலம் காமாக்கியா தேவிக்கு இந்த மலரை கொண்டு அர்ப்பணிப்பு செய்து வழிபாடு செய்கிறாங்க. இதோட இலைகள் நல்லா அகலமாகவும் பச்சை நிறத்தோடும் சதைப்பற்றோடும் இருக்குது. அதாவது இது கேக்டஸ் இனத்தை சேர்ந்தது. அதனால் இந்த தாவரத்துக்கு தேவையான நீரை இந்த இலைகள் தக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. பிரம்ம கமலத்தோட மலர்கள் நட்சத்திர வடிவத்தில் வெண்மையாக இருக்கும். நடுப்பகுதியில் இளம் மஞ்சள் அல்லது இளம் சிவப்பு நிறம் காணப்படும். தெய்வீக தோற்றத்துடன் இந்த மலர் இருக்கும். இரவு நேரத்தில் மட்டும் பூத்து அதிகாலையில் தானாகவே மூடிக்கும். இந்த பிரம்ம கமலத்தை பற்றி பல கதைகள் மற்றும் புராண நம்பிக்கைகள் இருக்குது. பண்டைய இந்து மத நூலான ரிக்வேதத்தில் இந்த பிரம்ம கமலம் தூய்மையின் அடையாளமாக கருதப்படுது. மற்றொரு நம்பிக்கையின்படி இந்த மலர் பிரபஞ்சத்தை படைத்த பிரம்மாவின் கண்ணீரிலிருந்து வந்தது அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. விநாயகருக்காக பிரம்மா இந்த மலரை சிவன் விநாயகரை மீண்டும் உயிர்ப்பிச்சப்போ அவர் மனமகிழ்ச்சியோட பிரம்மா இந்த மலரை படைத்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. சிவன் மற்றும் விஷ்ணு கோயில்களில் பூஜைகளுக்காக இந்த மலர்கள் பயன்படுத்தப்படுது. உத்தரகாண்ட் மாவட்டங்களான கேதார்நாத், ஹேம்குண்ட் சாஹிப் மற்றும் துங்நாத் ஆகிய பகுதிகளில் இந்த பிரம்ம கமலம் அதிக அளவில் காணப்படுது. பத்ரிநாத் சன்னதியில் இது விஷ்ணுவுக்கும், கேதார்நாத் சன்னதியில் சிவபெருமானுக்கும் படைக்கப்படுது. செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய நந்த அஷ்டமி திருவிழாவினப்போ இந்த பிரம்மகமல மலர்களை ஆண்டவனுக்கு படைத்து பிரசாதமாக விநியோகிக்கப்படுது. இந்த செடியை வளர்ப்பதற்கு இந்த பிரம்ம கமலத்தின் ஒரு இலை போதுமானது. மண் கலவைகளில் இந்த இலைகள் ஊனி வச்சு நீர் தெளிச்சோன்னா போதும், துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இதை ஹேங்கிங் பிளான்ட்டாகவும் பயன்படுத்தலாம். சாதாரண தொட்டி நல்ல வடிகால் வசதியுடைய மண் கலவையை நிரப்பணும். அதிக அளவில் இதுக்கு உரமோ தண்ணீரோ தேவைப்படாது. ஏன்னா இதனோட இலைகள் நீரை சேமித்து வைக்கக்கூடிய கேக்டஸ் இனத்தை சேர்ந்தது. நேரடி சூரிய ஒளியில் இல்லாமல் கொஞ்சம் மறைமுக சூரிய ஒளியில் இருக்கிற மாதிரி வச்சு பராமரிக்கணும். நேரடி சூரிய ஒளியில் இலைகள் கருகி போயிடும், வெளுத்து போயிடும், பூக்கள் தோன்றது சிரமம். இந்த பூவில் பிரம்மாவும் விஷ்ணுவும் வசிக்கிறதால இந்த செடியை ஒரு வாஸ்து செடின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தும்.
இந்த தாவரம் அதிக அளவில் ஆக்சிஜனை வெளியிடுறதால சுற்றுச்சூழலுக்கும் ரொம்பவே நல்லது. சுமார் 1 அடி உயரம் வரை வளரக்கூடியது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும். ஒரு செடியில் அதிக அளவில் கொத்து கொத்தாக 40, 50, 100 வரைக்கும் கூட பூக்கள் பூக்கும். இரவு 12 மணி அளவில் பூக்க ஆரம்பித்து காலையில் 5 மணிக்கெல்லாம் சுருங்கி போயிடும். இதுதான் இதோட தனித்தன்மை. பூக்கள் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். பூக்கள் குளிர்காலத்தில் தான் பூக்கும். சுற்றுச்சூழலுக்கு மட்டுமில்லை, இதில் பல மருத்துவ பயன்களும் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்கு இந்த மலர்களை கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இருமல், சளி, பாலியல் பிரச்சனைகள்னு பல நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுது. தோல் பிரச்சனைகளுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும், கீழ்வாதம், மனநலக் கோளாறுகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிளேக் நோய் சிகிச்சையில் இந்த பிரம்மகமலம் பயன்படுத்தப்பட்டது. பாம்பு கடித்தவங்களுக்கும் இது சிகிச்சை அளிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது பலன் தரக்கூடியது. இவை எல்லாவற்றையும் விட முக்கியமாக கேட்ட வரத்தை அருளக்கூடியதாக இந்த பிரம்ம கமல மலர் இருக்கின்றதாம். நினைச்ச காரியத்தை, வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக தனிய சடங்குகள், வழிபாடுகள் செய்யப்படுது. இந்த செடிக்கு தண்ணி விடும்போது அதோட சிறிது பாலும் பன்னீரும் சேர்த்து விட்டு நம்மளோட வேண்டுதலை கோரிக்கைகளை நினச்சி வணங்கிட்டு வந்தோன்னா நிச்சயமாக நினைத்த காரியம் வெற்றி பெறுமாம். இந்த பூக்கள் பூத்ததும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் வழக்கமாக இருக்கின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.